கண்ணதாசன் கைகளால் அவருடைய வாழ்க்கையிலே எழுதிய கடைசி பாடல் அது என்ன பாடலாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவில் மனித உணர்ச்சிகளை அனைத்திற்கும் தனது பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். தனது வாழ்நாளில் அவர் எழுதிய கடைசி பாடல் குறித்து இசையமைப்பாளர் இளையராஜா ஒரு தகவலையும் கூறியிருந்தார். தமிழ் சினிமாவில் நடிகர், கதாசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், பாடலாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவராகத்தான் கவிஞர் கண்ணதாசன் இருந்திருக்கிறார். சினிமாவில் அவருக்கு தெரியாத துறைகளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் அனைத்து துறைகளுடைய ஈடுபாடும் நமது கண்ணதாசனுக்கு இருந்திருக்கிறது. பெரும்பான்மையான துறைகளிலே தனது திறமையும் நிரூபித்து காட்டியிருக்கிறார் கண்ணதாசன். பல புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார். அவரது பாடல்கள் காலம் கடந்தும் இன்றுமே மக்கள் மத்தியிலே நிலைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. திருமணம், இறப்பு என எல்லா நிகழ்வுகளும், துக்க நிகழ்வுகள் என அனைத்திற்குமே கண்ணதாசன் பாடல்கள் இல்லாமல் முழுமை பெறாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த வகையில் பல சிறப்புகளை கொண்டுள்ள கண்ணதாசன் கடைசியாக எழுதிய பாடல் கமல்ஹாசன் நடிப்பில் பாலு மகேந்திரா இயக்கிய மூன்றாம் பிறை படத்தில் இடம்பெற்ற கண்ணே கலைமானே அப்படிங்கிற பாடல். தமிழ் சினிமாவில் போற்றப்படும் இயக்குநர்களின் பட்டியலில் முன்னணியில் இருக்கக்கூடிய நபர் தான் பாலு மகேந்திரா அவர்கள். இவருடைய இயக்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் தான் மூன்றாம் பிறை அப்படிங்கிற திரைப்படம். கமல்ஹாசன், ஸ்ரீதேவி இணைந்து நடித்த இந்த படம் காதலை அடிப்படையாக கொண்டு ஒரு உணர்வுபூர்வமான வகையிலே திரைக்கதை என்பது அமைக்கப்பட்டிருக்கும். இளையராஜா இசையமைத்த இந்த படத்திற்கு வைரமுத்து, கங்கை அமரன் ஆகியோர் மூன்று பாடல்கள் எழுத கண்ணதாசன் இரண்டு பாடல்களை எழுதியிருக்கிறாராம். இதில் கண்ணதாசன் எழுதிய இரண்டு பாடல்களுமே ரசிகர் மத்தியிலே நல்லதொரு வரவேற்பையும் பெற்றிருந்தது. குறிப்பாக அவர் எழுதிய கண்ணே கலைமானே பாடல்தான் கண்ணதாசன் எழுதிய கடைசி பாடலாக அமைந்திருக்கிறது. மற்ற கவிஞர்களைப் போல இல்லாமல் டியூனை கேட்டவுடன் பாடலுக்கு வரிகளை சொல்லும் திறமை படைத்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலுக்கான டியூனை கேட்டவுடன் உடனடியாக வரிகளை சொன்னாராம். இந்த மாதிரி ஒரு கவிஞன் இன்று வரை இல்லை என இளையராஜா அவர்கள் அவ்வப்போது கூறிக்கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இளையராஜாவுடைய இசையிலே தான் நமது கவிஞர் கண்ணதாசன் கடைசியாக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அதுவும் நமது கமல்ஹாசன் நடிப்பிலே பாலு மகேந்திராவுடைய இயக்கத்திலே வந்த மூன்றாம் பிறை படத்தில் வந்த கம் கண்ணே கலைமானே அப்படிங்கிற பாடல் தானாம். இந்த பாடலுக்கு அப்புறம் நமது கவிஞர் கண்ணதாசன் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டாலும் அவருடைய பாடல்களின் மூலமாக மக்கள் மத்தியிலே இன்றுமே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்வே நிகழ்வுமே பார்த்தீங்க அப்படின்னா முழுமை பெறாது. ஒரு இறப்பாக இருந்தாலும் சரி, துக்க நிகழ்வாக இருந்தாலும் சரி, அல்லது கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, மற்ற சடங்கு வீடுகளாக ஏதாவது எந்த எந்த விசேஷ வீடுகளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே கண்ணதாசனுடைய ஒரு பாடலாவது ஒலித்துக் கொண்டுதான் இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு கண்ணதாசன் எழுதிய பாடல்கள் இன்றளவுமே மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு கோபம் என்பது இருக்கிறது, ஒரு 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 துக்கமான சூழலில் இருக்கிறார், அவருக்கு மன அமைதி வேண்டும் என்றால் கண்ணதாசனுடைய பாடல்களை கேட்டாலே அவருக்கு மிகப்பெரிய மன அமைதி என்பது வந்துவிடும். அந்த அளவிற்குத்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பாடல் எழுதியிருக்கிறார். மற்ற எந்த ஒரு கவிஞருக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு என்பது கண்ணதாசனுக்கு இருந்து கொண்டிருந்தது. இசையமைப்பாளர் டியூனை போட்ட அடுத்த செகண்டே கண்ணதாசன் வரிகளை எழுத ஆரம்பித்து விடுவாராம். அந்த அந்த அளவுக்கு திறமை படைத்த ஒரு கவிஞர் இன்றளவுமே யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.